வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை கேட்டு மற்றதில் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று இருக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசுபொருட்கள் இருக்கின்றன. இவற்றிலிருந்து மிக முக்கியமான விடயங்கள் தொடர்பாக உங்களோடு உரையாடப் போகிறேன். இன்றைக்கு முதலாவதாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், நாமல் ராஜபக்ச ஊடக சுதந்திரம் இப்பொழுது இல்லாமல் போயிருக்கிறது இந்த அரசாங்கத்தில் என்று தெரிவித்திருக்கிறார். போலீசார் கடைகளுக்கு சென்று வருகிறார்கள் என்பது போன்றும் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்தும் இதன் பின்னணி தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அதே வேளையிலே மிகுந்தலையினுடைய விகாராதிபதி தர்மரத்தின தேரர் இன்று குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருகை தந்து ஒரு முறைப்பாடொன்றினை அளித்திருக்கிறார். அந்த முறைப்பாடு அதன் பின்னணிகள் தொடர்பாகவும் மேலும் பல செய்திகளும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, காணொலிகளை லைக் பண்ணுங்கோன்னு தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், இந்த நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்ற ஊடக சுதந்திரம் இல்லை. கடந்த 15 மாதங்களாக என்பிபி அரசாங்கம் ஆட்சியிலே இருக்கிறது. இந்த அரசாங்கத்தை ஏதோ ஒரு வகையிலே பழிதீர்த்திட வேண்டும் என்பதற்காக பல்வேறுபட்ட கருத்துக்களை நாமல் ராஜபக்ச தெரிவித்து வருகிறார். அதில் ஒரு அங்கமாகத்தான் இப்பொழுது எல்லா வகையான முயற்சிகளையும் மேற்கொண்டு பார்த்தார்கள், சகல வழிகளையும் தட்டி பார்த்தார்கள், எதுவும் திறப்பதாக இல்லை. இப்பொழுது அவர் கையில் எடுத்திருக்கின்ற விடயம் ஊடக சுதந்திரம் இந்த நாட்டிலே இல்லை என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். கடந்த 15 மாதங்களிலே எந்த விதமான ஊடகவியலாளர்களும் கடத்தப்படவில்லை, எந்தவித ஊடகங்களுக்கும் அச்சுறுத்தல் விடுக்கப்படவில்லை, எந்தவித ஊடக நிறுவனங்களும் அடித்து கொளுத்தப்படவில்லை, ஊடகவியலாளர் சுட்டு கொல்லப்படவில்லை, ஊடகவியலாளரது குடும்பங்கள் அச்சுறுத்தப்படவில்லை. இப்படி இருக்கின்ற இந்த 15 மாதங்களில் ஊடகம் எங்கே ஊடக சுதந்திரம் இல்லை என்பதை நாமல் ராஜபக்ச ஒரு தடவை தெரிவிக்க வேண்டும் என்பதாக இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. உங்களுக்கு தெரியும், மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்திலே இடம்பெற்ற பல்வேறுபட்ட ஊடக அடக்குமுறைகளை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். பல்வேறுபட்ட ஊடகவியலாளர்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஊடகவியலாளர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், ஊடக நிறுவனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றன, வெட்ட வெளிச்சமாக இவர்களாலே இவை செய்யப்பட்டிருக்கின்றன என்று பலருக்கு தெரிந்தாலும் கூட பேசுவதற்கு பயத்தில் அடங்கி ஒடுங்கி இருந்த ஒரு காலம் இருந்தது. இந்த மஹிந்த கம்பெனி தொடர்பாக தகவலை வெளியிட்டார்கள் என்று சொன்னால் ஒரு சில நாட்களுக்குள்ளே அந்த பத்திரிகையில் செய்தி வெளியிட்ட அந்த நிரூபரோ அல்லது அந்த செய்தியாளரோ அல்லது அந்த செய்தியை வெளியிட்ட பத்திரிகை நிறுவனமோ ஏதோ ஒரு வகையிலே அந்த நிறுவனம் இவர்களால் தண்டனைக்கு உள்ளாக்கப்படும்.
இதை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். ரிச்சர்ட் டி சொய்சா என்று சொல்லப்படுகின்ற ஊடகவியலாளர் ஆரம்பித்த இந்த ஊடக அடக்குமுறை காலங்காலமாக இலங்கையில் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்களால் மேற்கொள்ளப்பட்டு கொண்டே வந்திருந்தன. 1983ஆம் ஆண்டு ஈழநாடு பத்திரிகை தீக்கிரையாக்கப்பட்டது. தமிழர்களின் ஒரே ஒரு பொக்கிஷம் என்று சொல்லப்படுகின்ற உலகளாவிய ரீதியிலே ஆசியாவிலே முதன்மை பெற்று வழங்கிய தமிழர்களின் மூளை வளம் மிகவும் வளர்வதற்கு காரணமாக இருந்தது என்று சொல்லப்படுகின்ற அரிய பொக்கிஷமான யாழ்ப்பாணம் நூல் நிலையம் எரித்து சாம்பலாக்கப்பட்டது. தமிழர்களின் மூச்சாக, தமிழர்களின் குரலாக இருந்த ஈழநாடு பத்திரிகை தீயிட்டு எரிந்து சாம்பலாகி போனது. இவ்வாறாக ஊடக அடக்குமுறை என்பது மாறி மாறி ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்களால் அமைக்கப்பட்டு கொண்டே இருந்தன. அவசரகால சட்டம் என்ற சட்டம் கொண்டு வரப்பட்டு ஊடகத்தினுடைய கழுத்துக்கள் யாவும் நெட்டிக்கப்பட்டு கொண்டிருந்தன. இப்பொழுது இருப்பது போன்ற யூடியூப்புகள் அந்த காலத்தில் இருக்கவில்லை, தனியார் செய்தி நிறுவனங்கள் இருக்கவில்லை, சமூக ஊடகங்கள் இருக்கவில்லை. அப்படியான காலகட்டத்திலே இருந்த ஊடகங்களான பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் அரசு தொலைக்காட்சிகளாகத்தான் இருந்திருந்தன. பத்திரிகையும் ஒரு சில பத்திரிகைகள் மட்டுமே அரசுக்கு எதிரான செயற்பாடுகளை மேற்கொள்கின்றவையாக இருந்திருந்தன. அப்படி பார்க்கின்ற வேளையில் அவ்வாறு அரசுக்கு எதிரான செயற்பாடுகளை மேற்கொள்கின்ற பத்திரிகைகள் நசுக்கப்பட்டன என்றே சொல்ல வேண்டும். 2000 ஆண்டு காலப்பகுதியிலே உதயன் பத்திரிகைக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. பல காலமாக உதயன் பத்திரிகை வெளிவரவில்லை. அதன் பிற்பாடு உதயன் பத்திரிகை எத்தனையோ தடவை தாக்கப்பட்டிருக்கிறது. உதயன் பத்திரிகையினுடைய ஆசிரியர் உதயன் பத்திரிகையினுடைய அலுவலகத்தை விட்டு வெளியேறாமல் அலுவலகத்திலே பல நாள் தங்கியிருந்த சம்பவங்கள் கூட இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்திலே தான் நடைபெற்றது. 2009ஆம் ஆண்டு மஹிந்த கோத்தபாயவுக்கு எதிரான தகவல்களை வெளியிட்டார் என்று சொல்லப்படுகின்ற லசந்த விக்ரமதுங்கா இவர்களால் கொலை செய்யப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. தாரகி என்று சொல்லப்படுகின்ற சிவராமண்ணா இவர்களால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவர்களோடு சேர்ந்து இயங்கி என்று சொல்லப்படுகின்ற பிள்ளையான் கும்பலால் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இதே ஜனவரி மாதம் 8ஆம் திகதி தான் லசந்த விக்ரமசிங்கா கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இன்று வரைக்கும் அவரது கொலைக்கு ஒரு நீதி கிடைக்கவில்லை. 2009ஆம் ஆண்டு சிரச தொலைக்காட்சி அடித்து நொறுக்கப்பட்டது. அதுவும் இவர்களாலே மேற்கொள்ளப்பட்டது. டிவிர என்று சொல்லப்படுகின்ற பத்திரிகை நிறுவனத்தில் வேலை செய்து வருகின்ற ஒரு ஊடகவியலாளர் இருவரால் கொலை செய்யப்பட்டார்கள். கொலை செய்யப்பட்டவர்கள் 10 ஆண்டின் பின்னர் அவர்கள் கைது செய்யப்பட்டு அதுவும் சாட்சியங்கள் நிரூபிக்கப்படவில்லை என்று அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அச்சு ஊடகங்கள் கொஞ்சம் தனியார் மயப்படுத்தப்பட்டு வெளிவந்து கொண்டிருந்த வேளையிலே ஒரு இணையதளத்தினுடைய ஒரு கார்ட்டூனிஸ்டாக இருந்த பிரதீப் எக்லிகோட காணாமல் ஆக்கப்பட்டார். இன்று வரைக்கும் அவரது மனைவி தட்டாத கதவுகள் இல்லை. ஐநா தொடக்கம் அவர் தனது கணவனுக்காக நீதி கேட்டு போராடிய வண்ணமே இருக்கிறார். பிரதீப் எக்லிகோட தெரிவித்த கருத்து என்னவாக இருந்தது என்று சொன்னால், 2009 யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்திலே தவிர்க்க வேண்டியது என்று சொல்லப்படுகின்ற அல்லது பாவனைக்கு உதவாதது என்று சொல்லப்படுகின்ற தடை செய்யப்பட்ட ரசாயன ஆயுதங்களை tamil மக்கள் மீது கோத்தபாய ராஜபக்சவும் மஹிந்த ராஜபக்சவின் ஏவலின் பேரிலே அங்கே படையினர் பாவித்திருக்கிறார்கள் என்கின்ற தகவலை பிரதீப் எக்னெலிகொட மிக ஆணித்தரமாக மக்களுக்கு எடுத்துரைத்ததன் பயனாகத்தான் பிரதீப் எக்னெலிகொட காணாமல் ஆக்கப்பட்டார். அது தவிர இந்த மஹிந்த கும்பலுக்கு எதிராக களமிறங்கிய சரத் பொன்சேகாவை ஆதரித்து அவர் பல்வேறுபட்ட தகவல்களை வெளியிட்டார். இதனாலே அவர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார். 2010 ஜனவரி மாதம் அவர் காணாமல் போயிருக்கிறார் பிரதீப் எக்னெலிகொட. 2015 2018 வரையான காலப்பகுதியிலே 15 ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தரவும் இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. 2006ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 5ஆம் திகதி திருகோணமலையிலே 5 மாணவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஆரம்பத்திலே இந்த மாணவர்களிடமிருந்த கைக்குண்டு வெடித்ததிலே அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட சுடரொளி பத்திரிகையினுடைய செய்தியாளராக இருந்த திருகோணமலையைச் சேர்ந்த சுகீர்தராஜன் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில், அவர் வெளியிட்ட புகைப்படங்களின் அடிப்படையில், அவர்கள் இறந்து கிடந்த கோலங்களின் அடிப்படையில் ஒரு குண்டு வெடித்தால் எவ்வாறு இருக்கும் என்பது விளக்கமாக அவர் தனது கட்டுரை ஒன்றிலே எழுதியிருந்தார். அதற்காக சுகீர்தராஜன் திட்டமிட்ட வகையிலே பழிவாங்கப்பட்டார். இப்படியாக பல்வேறுபட்ட செயற்பாடுகள் மஹிந்த ராஜபக்ச காலத்திலே இடம்பெற்றிருக்கின்றன என்பதை நாமல் ராஜபக்ச ஏற்றுக்கொள்வாரா? கடந்த 15 மாதங்களில் ஊடக சுதந்திரம் என்றால் என்ன என்பதை மக்கள் இப்பொழுது உணர்ந்து கொண்டிருக்கின்ற காலமாக இது இருந்து வருகிறது. ஊடகங்கள் தங்களாலான செய்திகளை எந்த விதமான அச்சமுமின்றி வெளியிட்டு வருகிறார்கள். பல்வேறுபட்ட நபர்கள் ஊடகங்கள் முன்னே தோன்றி தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அது தவிர சமூக ஊடகங்கள் பல இப்பொழுது செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. இப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்ற இந்த கருத்து நகைப்புக்குரியதாக மாறியிருப்பதாகவே இப்பொழுது பலரால் பார்க்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை தெரிவியுங்கள். சரி, அடுத்த விடயத்துக்கு வரலாம். அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு தேரர் சிஐடிக்கு வந்திருக்கிறார். ஒரு விகாராதிபதியாக மிகுந்தலை விகாரையினுடைய விகாராதிபதி சிஐடியிலே வந்து ஒரு முறைப்பாடை அளித்திருக்கிறார். தன் தொடர்பாக ஒரு யூடியூபர் தகவல்களை வெளியிட்டு வருகிறார். தன் மீது அபாண்டமான குற்றங்களை சுமத்துகிறார். தனக்கும் ஒரு பெண்களோடு பல்வேறுபட்ட தொடர்புகள் இருப்பதாகவும் தான் பெண்களோடு உறவாடி வருவதாகவும் தெரிவித்து அந்த யூடியூபர் 15 காணொளிகளை வெளியிட்டிருக்கிறார். எனவே அவை தொடர்பாக விசாரிக்க வேண்டும் என்பது போன்று அவர் இன்றைய தினம் சிஐடிக்கு வந்து அந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எனவே இவை தொடர்பாக நாங்கள் தேடி பார்த்த வேளையில், அதாவது சொல்வார்களே, தன் செருப்படுத்து தனக்கே அடித்த கதையாக இப்பொழுது சிஐடியினர் விசாரணைகளை ஆரம்பிப்பார்கள். அதற்கு முன்பதாக இந்த யூடியூபர் என்ன வகையான தகவல்களை வெளியிட்டிருக்கிறார் என்று தேடி பார்த்த வேளையில் தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இவர் தர்மரத்ன தேரர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த தேரர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை போட்டு கிளி கிளி என்று கிழித்து தொங்க விட்டிருக்கிறார். ஹரணி அமரசூரியாவை ஒருபடி மேலே போய் திட்டியிருக்கிறார். இப்படியாக இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை இவர் ஏன் செய்து வருகிறார் என்று பார்க்கின்ற வேளையில் தான் இவர் தொடர்பான இவரது பின்னணியை ஆராய்ந்த வேளையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வந்திருக்கின்றன. கண்டி பகுதியிலே இருக்கின்ற ஒரு நூலகத்திலே ஒரு நூலகராக வேலை செய்கின்ற ஒரு பெண், அந்த நூலகத்திலிருந்து மக்கள் நூல்களை இரவலாக எடுத்துச் சென்று வாசித்து விட்டு திருப்பி ஒப்படைப்பது வழமையாக இருக்கிறது. சாதாரணமாக நூலகங்களிலே இடம்பெறுகின்ற ஒரு செயற்பாடு. ஆனால் இந்த நூலகத்திலிருந்து நூல்களை பெற்றுக்கொண்ட பலர் அந்த நூல்களை திருப்பி ஒப்படைக்கவில்லை. எனவே அந்த நூலக நிர்வாகம் அந்த வேலை செய்கின்ற நூலகரிடம் நீங்கள் இந்த நூல்களை மிக விரைவாக பெற்று நூலகத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்பதாக தெரிவித்திருந்தது. எனவே அதன் அடிப்படையில் பலருக்கு தொலைபேசி அழைப்பெடுத்து புத்தகங்களை பெற்றுக்கொண்ட அந்த பெண் சிலருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார். சிலர் கடிதங்களை பெற்றுக்கொண்ட பிற்பாடு அந்த நூல்களை திரும்பவும் அந்த நூலகத்திலே ஒப்படைத்திருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த தேரரும் பல புத்தகங்களை இந்த நூலகத்திலிருந்து எடுத்துச் சென்றிருக்கிறார். ஆனால் அவற்றை திரும்ப அங்கே ஒப்படைக்கவில்லை. எனவே இவை தொடர்பாக தேரரது இருப்பிடத்துக்கு வந்த அந்த நூலகர் தேரரிடம் அந்த புத்தகங்களை பெற்றுக்கொள்ள நான் இங்கே வந்திருக்கிறேன் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். எனவே தேரர் தனது தனிப்பட்ட அறையிலே அந்த புத்தகம் இருப்பதாக தெரிவித்து இவரை அங்கே அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார் என்கின்ற செயற்பாடுதான் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. இவை தொடர்பாக அந்த நூலகர் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடும் அளித்திருக்கிறார் என்கின்ற தகவலும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பான தகவலைத்தான் அந்த நூலகர் அந்த யூடியூபர் வெளியிட்டிருக்கிறார் என்கின்ற தகவல் இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது. அது தவிர மிகுந்தலை போலீஸ் நிலையத்திலே வேலை பார்த்த ஒரு பிசி பெண் அதிகாரியிடமும் இந்த விகாராதிபதி மிக மிக கேவலமான முறையிலே நடந்திருக்கிறார் என்கின்ற தகவலையும் அந்த யூடியூபர் வெளியிட்டிருக்கிறார். அது தவிர அண்மையிலே விஜயம் மேற்கொண்ட நாமல் ராஜபக்சவிடம் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் சரியில்லை, இவற்றை நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், நீங்கள் தான் இந்த நாட்டுக்கு சரியானவர்கள் என்பது போன்று பல்வேறுபட்ட கருத்துக்களை அவர்களுக்கு தெரிவித்தது மட்டுமல்லாமல் பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தியும் அவற்றை நிரூபித்திருக்கிறார். இவை தொடர்பாகத்தான் அந்த யூடியூபர் தனது தகவல்களை தனது தளத்திலே வெளியிட்டிருக்கிறார் என்றும், எனவே அந்த 15 காணொலிகளையும் ஆராயப்பட வேண்டும் என்பதாகவும் ஆதாரமற்ற செய்திகளை இவர் வெளியிடுகிறார் என்பது போன்றும் அந்த விகாராதிபதி இப்பொழுது சிஐடியில் தெரிவித்திருக்கிறார். இனி சிஐடி மேற்கொண்டு நடவடிக்கைகள் எடுக்கும். பார்ப்போம் இந்த விகாராதிபதி என்ன செய்ய போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்த்துக் கொள்ளலாம். கண்டியில் இருக்கின்ற உடுதும்புற பகுதியிலே ஒரு சிறிய அளவிலான நிலநடுக்கம் ஒன்று பதிவாகி இருப்பதாக சுரங்க பணியகம் அறிவித்திருக்கிறது. 2.2 ரிக்டர் அளவிலே இந்த நிலநடுக்கம் பதிவாகி இருக்கிறது என்றும் இதனால் மக்கள் அச்சமடைய தேவையில்லை என்பது போன்றும் சுரங்க பணியகம் அறிவித்திருக்கிறது. ஆனால் இந்த உடுதம்பர பகுதி நீங்கள் அறிந்திருப்பீர்கள், கடந்த டித்வா புயலின் போது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு இடமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த இடத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த அதிர்வானது மக்கள் மத்தியிலே அச்சம் அடைய தேவையில்லை என்பது போன்று தெரிவித்திருந்தாலும் கூட மக்கள் மிக அவதானமாக இருக்குமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், மன்னார் பகுதியில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு முகஞ்சொலிக்க வைக்கின்ற ஒரு செயற்பாடு. மன்னார் பகுதியிலே 15 வயது மதிக்கத்தக்க சிறுமியுடன் 8 காவாலிகள் ஒரே நேரத்தில் உல்லாசமாக இருந்த செயற்பாடு இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதோடு சம்பந்தப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற 6 காவாலிகள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மற்றவர்களை தேடும் பணி இடம்பெற்று வருகிறது என்றும் அதோடு சம்பந்தப்பட்டவர்களது பெயர் விவரங்கள் யாவும் இப்பொழுது போலீசாரினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. பாருங்கள், பிள்ளைகள் மட்டிலே மிகுந்த கவனமாக இருங்கள் என்று நாங்கள் தெரிவித்து வருகின்ற இந்த வேளையில் இவ்வாறான செயற்பாடு மன்னார் பகுதியில் இடம்பெற்றிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.